அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நம்ம பைரவர்களுக்கான இருப்பிடம் அமைச்சிட்டே இருக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் வேலையை முடிக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் வேலை நீண்டுக்கிட்டே போகுது. இன்னும் நிறைய ஃபினிஷிங் ஒர்க் இருக்குங்க. அந்த உள்ளே இருக்கிறதுக்கு நிறைய கிரில் வைக்கணும், வெளியே கிரில் வைக்கணும், உள்ளே நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கி மழை வந்து இன்றைக்கி ஒரு நாள் வேலையை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எப்படா முடியும், எப்படா நம்ம குட்டிகளை கொண்டு போய் அங்கே விடலாம், அங்கே விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே வாழ்க்கை ஓடிட்டுருக்குது. அது எப்போ முடியும்னு தெரியல. முடிகிறப்ப கண்டிப்பாக முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் நிறைய ஃபினிஷிங் ஒர்க் இருக்குங்க. முடிய முடிய உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். எனக்கு என்ன பல நாள் கனவு அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய பண்ணணும்னு தோணுச்சு. ஆனால் இப்போதைக்கு என்னால் இதுதான் முடியும் அப்படிங்கிறத நான் செஞ்சுருக்கிறேன். அதாவது சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி சிறுக சிறுக ஆரம்பித்து நம்ம பெருசாக நம்ம சர்வீஸை தொடங்கிக்கலான்னு நான் ஆரம்பித்த இந்த ஆரம்பம் நல்லாதாவே நடக்கட்டும். உங்களோட வாழ்த்துக்களோடு நான் வளர்கிறேன். நன்றி.